வணக்கம், நான் உங்கள் அன்பில் அவள். கேக்கு பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக சூப்பராக இருக்குல்லங்க. ஆமாங்க, இது ஒரு ரிசப்ஷன் cake ஆர்டர் தாங்க வந்துருந்துச்சு. நாங்களுமே குடும்பத்தோட ரிசப்ஷனுக்கு கிளம்பி போயிட்டோங்க. அக்கா cake வெட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை தம்பி, எங்களுக்கு சோறு தான் முக்கியம், நாங்கள் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், நீங்கள் வீடியோ மட்டும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. திரும்பி வர்றதுக்குள்ளே காலியாயிருச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. மார்னிங் அப்படியே மேரேஜுக்கும் போயிட்டு ஒரு செல்ஃபியையும் போட்டாச்சுங்க. திரும்பி வரும்போது தான் இந்த ப்ரௌனி ஆர்டர் வந்துருந்துச்சுங்க. அக்கா ஹஸ்பண்டுக்கு பர்த்டேங்க்கா, ப்ரௌனி ஸ்லாபாகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே சுற்றி ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் தூவி விட்டுட்டு நடுவில் ஃபோட்டோ பிரிண்ட்டை வச்சு பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதையுமே நீட்டாக கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டேங்க. டூ கேஜியில் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு தாங்க. எங்கள் அக்கா பொண்ணோட பர்த்டேக்கு அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் கலர்லேயே செஞ்சுருந்தேங்க. அவள் செம்ம ஹாப்பிங்க. சித்திமா cake சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானுமே ஹாப்பியாக இருந்தேங்க.
நம்ம சேனல் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வரப்போகுதுங்க. தொடர்ந்து அன்பில் இணைந்திருங்கள்.